Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். Second Samuel chapter seven verses eighteen and nineteen. அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியை மனுஷர் முறைமையாய் சொன்னீரே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, இப்பொழுது இல்லை என்றாலும் இதுவரை செய்ததற்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இப்பொழுது இல்லை என்று தேவன் சொன்னாலும் இதுவரைக்கும் அவர் செய்ததற்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியிலே தாவீதின் இருதயத்தில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அந்த எண்ணம் என்ன? தேவனுக்கு ஒரு ஆலயத்தை நான் கட்ட வேண்டும். நான் கேதுரு மரங்களால் ஆன வீட்டிலே வாசம் பண்ணுகிறேனே, என் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி திரைச்சீலையின் நடுவிலே அல்லவா இருக்கிறது என்று சொல்லி அவன் நாத்தான் தீர்க்கதரிசியினிடத்தில் தன்னுடைய இருதயத்தின் வாஞ்சையை சொன்னபோது, நாத்தானும் அதை செய்யுங்கள் என்று சொன்ன பிற்பாடு அன்று ராத்திரியிலே கர்த்தர் தன்னுடைய திட்டத்தை நாத்தானுக்கு அறிவித்து அதை தாவீதினிடத்தில் சொல்ல சொல்லுகிறார். அது என்ன? நீ என் ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன் கர்ப்பப்பிறப்பாகிய சாலமோன் கட்டுவான். இதை நான் இப்படி சொல்லுகிறேன், தாவீது கட்ட வேண்டும் என்று நினைத்ததை இல்லை வேண்டாம் என்று சொன்னார். இப்போது இல்லை என்ற தேவன் இனி அது வேறு யாராகிலும் கட்டலாம், சாலமோன் கட்டலாம் என்று சொன்னபோது தாவீது தேவனோடு கூட தர்க்கம் செய்யாமல் கேள்வி கேட்காமல் அவனுடைய அடுத்த ஜெபம், இதுவரைக்கும் நீர் செய்த எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி. இதைதான் இந்த காலவேளையில் ஆண்டவர் உங்களுக்கு ரேமாவா தர்றார். இப்போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்டுட்டு இருக்கிறத இல்லைன்னு சொன்னாலும் உடனே ஆண்டவர் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு, எனக்கு ஆண்டவர் கொடுக்க மாட்டாரு, நான் கேட்டு தரல, இப்படி நீங்கள் முறுமுறுக்காம இதுவரைக்கும் அவர் உங்களுக்கு கொடுத்ததற்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. அதுதான் ஒரு நல்ல பரிசுத்தவானுடைய ஒரு நல்ல சுபாவம். அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, ஓகே லார்ட், இதை நீங்கள் என் பையனை கொண்டு செய்யுங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் செய்த எல்லாத்துக்காகவும் நான் நன்றி, நான் ஏமாத்துறோம். தன்னை முற்றிலும் தாழ்த்துறான். என்ன நீங்கள் ஆட்டிடையனா இருந்த என்னை தெரிந்தெடுத்தது, எங்கள் அம்மா அப்பா சகோதரர்கள் வெறுத்த போது என்னை தெரிந்தெடுத்தது, என்ன நீங்கள் சிங்கத்திட்ட போய் நின்று ஜெயிக்க வச்சது, கரடியை ஜெயிக்க வச்சது, கோலியாத்தை ஜெயிக்க வச்சது, இந்த பனிரெண்டு கோத்திரங்களுக்கு என்னை ராஜாவாய் மாற்றியது, இவைகள் எல்லாம் நான் தகுதியற்றவன், என் குடும்பம் தகுதியற்றது, என்னை தாழ்த்துகிறேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி இப்பொழுது கிடைக்காததை பற்றி பேசல, இதுவரைக்கும் கிடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறான். நீங்க அப்படி செய்யுங்க. அப்ப கர்த்தர் இப்பொழுதுதான் அது இல்லைன்னு சொன்னார், ஆனா எப்பொழுதும் இல்லைன்னு சொல்லல. இப்பொழுது தாவீதினால் கட்டப்பட வேண்டாம் என்று சொன்னார், ஆனால் ஒரு நாளிலே அது சாலமோனால் கட்டப்படும் என்று சொன்னார். இந்த காலைவேளையிலும் உங்களிடத்தில் இப்பொழுது இல்லை என்றுதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே ஒழிய எப்பொழுதும் இல்லை என்றல்ல. ஆகவே நீங்கள் இதுவரைக்கும் செய்ததற்காக நன்றி சொல்லுங்கள். பவுலை போல, பவுலும் அப்படிதான். ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தில் ஒரு முள் இருக்கே, அந்த முள்ளை நீங்க எடுத்துருங்களேன், அந்த முள் என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கிறது, ரொம்ப பலவீனப்படுத்துது அப்படின்னு மூன்று முறை ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னார், இல்ல பவுலே, உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும், ஆனால் அந்த பலவீனம் it will exist அப்படின்னார். இப்போது இல்லை பவுலே, இப்போது இல்லை. அதுக்கு பவுல் சொன்னார், இதுவரைக்கும் நீர் எனக்கு பாராட்டினது எம்மாத்திரம். அடுத்த வசனத்துல பவுல் சொல்லுவார், ஆண்டவரே, இந்த பலவீனங்கள் எல்லாவற்றிலும் நான் சந்தோஷப்படுகிறேன், பிரியமா இருக்கிறேன், இதை இன்னும் தாங்க, ஏன் உங்க பலம் எனக்கு கிடைக்கிறதே. அவருடைய அந்த பெர்செப்ஷனை மாத்துறார், அவருடைய எண்ணத்தை மாத்துறார். நீங்களும் இந்த காலை வேளையில உங்கள் பார்வையை, உங்கள் எண்ணத்தை கர்த்தர் கொடுப்பதின் மீது மாத்திரம் வைங்க. இதுவரைக்கும் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரிங்க. இனிமேலும் கர்த்தர் நீங்கள் காத்து கொண்டிருக்கிற காரியத்தை ஏற்ற வேளையில தருவார். ஆகவே முணங்காமல் முறுமுறுக்காமல் கர்த்தர் மீது நீங்கள் ஒரு பிரியம் இல்லாம இருக்காதீங்க. தேவரீர் செய்த எல்லாவற்றுக்காகவும் இதுவரைக்கும், அந்த வார்த்தை தான் என்னை கர்த்தர் கொடுக்கிற ரேமா, இதுவரைக்கும் நான் ஏமாத்திரம், இதுவரைக்கும் என் வீடு ஏமாத்திரம் என்று சொல்லி உங்களை இன்னும் தாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்த, இப்பொழுது இல்லை என்று சொன்ன காரியத்திற்காய் மனத்தாங்கல் அடையாதபடிக்கு இந்த காத்திருப்பின் நாட்களிலே அவர்கள் இன்னும் அதிகமாய் உமக்கென்று சொல்லி பொறுமையோடு காத்திருக்க உதவி செய்யும். நீர் கூர்மையான அம்புகளை நீர் அம்பராத்தூணிலே மூடி வைக்கிறீரப்பா. அந்த மூடி இருக்கிற பகுதிகளிலே அவர்கள் கர்த்தர் திறக்கும் வரைக்கும் அவர்கள் காத்திருக்க எங்கள் தேவன் உதவி செய்யும். இதுவரைக்கும் இதுவரைக்கும் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம் தாராளம் ஆண்டவரே.
அதற்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் நீர் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வேளையிலே செய்து கொடுப்பீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.